Skandhanarul Skandhanarul divine ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வாரம் ஐந்து திருப்புகழ், வாரம் ஏழு, பாடல் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை. பாடல் முப்பத்தி ஒன்று. இயலிசை லுசித. இயலிசையில் லுசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள்ளறியும் அன்பை தருவாயே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள்ளறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தி தனைவோனே. மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தி தனைவோனே. கையிலை மலையணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவ நிலைய கந்த பெருமாளே. கையிலை மலையணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவ நிலைய கந்த பெருமாளே பெருமாளே. பாடல் முப்பத்தி இரண்டு. இருகுலை எரிந்த. இரு குலை எரிந்த கெண்டைகள் ஒரு குமிழடர்ந்து வந்திட இணை சிலை நெறிந்தெழுந்திட அணை மீதே. இருளல கபந்தி வஞ்சியில் இரு கலையுடன் குலைந்திட இதழமுதருந்த சிங்கியின் மணமாய. இரு குலை எரிந்த கெண்டைகள் ஒரு குமிழிடர்ந்து வந்திட நெய்சிலை நெறிந்தெழுந்திட அணை மீதே. இருளலகபந்தி வஞ்சியில் இரு கலையுடன் குலைந்திட இதழமுதருந்த சிங்கியின் மணமாய.
முருகோடு கலந்த சந்தனம் மலரு படு குங்குமம் மங்கமல் மூளை முகடு கொண்டெழுந்தொரு முருகார. முழுமதி புரிந்த சிந்தூர அறிவையருடன் கலந்திட முகடியு நலம்பி பிறந்திட அருள்வாயே. முருகோடு கலந்த சந்தன அலறு படு குங்குமம் மங்கமல் முளை மகடு கொண்டெழுந்தொரு முருகார. முழுமதி புரிந்த சிந்தூர அறிவையருடன் கலந்திடு முகடியு நலம்பிறந்திட அருள்வாயே. எரிவிட நிமிர்ந்த குஞ்சியின் நிலவோடு மெழுந்த கங்கையும் மீதளியோடணிந்த சங்கரர் களி கூறும். இமவரை தருங்கருங்குயில் மரகத நிறந்தருங்கிளி எனதுயிரெனும் திரியம்பகி பெருவாழ்வே. எரிவிட நிமிர்ந்த குஞ்சியின் நிலவோடு மெழுந்த கங்கையும் மீதளியோடணிந்த சங்கரர் களி கூறும். இமவரை தருங்கருங்குயில் மரகத நிறந்தருங்கிளி எனதுயிரெனும் திரியம்பகி பெருவாழ்வே. அரைவட மலம்பு கிங்கினி பரிபூர நெருங்கு தண்டைகள் அணிமணி சதங்கை கொஞ்சிட மயில் மேலே அகமகிழ்வு கொண்டு சந்ததம் வரு குமர முன்றிலின் புறம் அலை பொருத செந்தில் தங்கிய பெருமாளே. அரைவட மலம்பு கிங்கினி பரிபுர நெருங்கு தண்டைகள் அணிமணி சதங்கை கொஞ்சிட மயில் மேலே அகமகிழ்வு கொண்டு சந்ததம் வரு குமர முன்றிலின் புறம் அலை பொருத செந்தில் தங்கிய பெருமாளே பெருமாளே. பாடல் முப்பத்தி மூன்று. இருள்விரி குழலை. இருள் விரி குழலை விரித்து தூற்றவும் இறுகிய துகிலை நெகிழ்த்து காட்டவும் இருகடை விழியும் முறுக்கி பார்க்கவும் மைந்தரோடெழுந்த இலை பிளவதனை நடித்து கேட்கவும் மறுமொழி பலவும் இசைத்து சாற்றவும் இடையிடை சிறிது நகைத்து காட்டவும் மெங்கள் வீடே. வருகென ஒரு சொல்லுரைத்து பூட்டவும் விரிமலரமளி அணைத்து சேர்க்கவும் வரு பொருளளவிலுருக்கி தேற்றவும் நிந்தையாலே. வனைமனை புகுதிலடித்து போக்கவும் ஒரு தலை மருவு புணர்ச்சி தூர்த்தர்கள் வசைவிட நினது பதத்தை போற்றுவ தெந்த நாளோ. குருமணி வயிர மிழித்து கோட்டிய கலைமட உருவு வெளுத்து தோற்றிய குளிரிசையருவி கொளித்து தூற்றிய மண்டு நீரூர். குளிபடு கழுளி வயிற்றை தூர்த்தெழு திடர் மணலிருகு துருத்தி காப்பொதி குளிர் நிழலருவி கலக்கி பூப்புனை வண்டலாடா. முருகவிழ் தூணர்களுக்குத்து காய்த்தினை விலை நடுவிதனி லிருப்பை காட்டிய முகில் முளையிளைய குரத்தி காட்படு செந்தில் வாழ்வே. முளையில மதியை எடுத்து சாத்திய சடை முடி இறைவர் தமக்கு சாத்திர முறையருள் முருக தவத்தை காப்பவர் தம்பிரானே தம்பிரானே. பாடல் முப்பத்தி நான்கு. உததியருள் முண்டு. உததியருள் முண்டு சூழ்கொள்கரு முகிலென இருண்ட நீல மிக ஒளி திகழு மன்றல் ஓதினரை பஞ்சு போலாய். உதிரம் மெழுதுங்க வேல வெளிமிடை கடையொதுங்கு பீழைகளும் முடைத்த ஏற்பிதிர்ந்ததோ இதன வெம்புலாளாய். அத கரட தந்தி வாயினிடை சொருகு பிறை தந்த சூதுகளின் வடிவு தரு கும்ப மோதி வளர் கொங்கை தோளாய். வனமலையுமங்கை மாதர்களின் தனை உணர்ந்து தாளிலுறு வழியடிமை என்பு கூறுமது சிந்தியேனோ.
இதழ் புதிய வீழ்ந்த தாமரையின் மனவரை புகுந்த நான் முகனும் எரி திரையலம்பு பாலுததி நஞ்சராமேல் இரு விழிது இன்ற நாரணனும் உமை மருவு சந்திர சேகரனும் இமயவர் வணங்கு வாசவனும் நின்று தாழும். முதல் வசுகமைந்த பீடிகையில் அகில சகண்ட நாயகிதன் மகிழ் முளை சுரந்த பாலமுத முண்டவேலே. முளை முருகு சங்கு வீசியலை முடுகி மெய்த வாழ்ந்த வாய் பெருகி முதலி வரு செந்தில் வாழ்வு தரு தம்பிரானே தம்பிரானே. பாடல் முப்பத்தி ஐந்து. உருக்கம் பேசிய. உருக்கம் பேசிய நீலியர் காசுகள் பறிக்குந்தோஷிகள் மோக விகாரிகள் உருட்டும் பார்வையர் மாபலிகாரிகள் மதியாதே. உரைக்கும் வீரிகள் கோளரவாமென உடற்றுந்தாதியர் காசல வேமனம் உரைக்குந்தூரிகள் மீதி நீலாசைகள் புரிவேனோ. அருக்கன் போலொளி வீசிய மாமுடி அனைத்தும் தானல காய் நலமேதர அருட்கண் பார்வையினாலடியார்தமை மகிழ்வோடே. அழைத்தும் செய்திகள் பேசிய காரண அடிப்பந்தானெனவே எனை நாடோறும் அரிக்கன் சேர்த்தரவே அருளாலுட நினிதாழ்வாய். இருக்கும் காரணமீறிய வேதமும் இசைக்குஞ்சாரமுமே தொழுதேவர்கள் இடுக்கண் தீர்க்கணனே அடியார்த்தவ மூடன் மேவி இலக்கந்தானெனவே தொழவே மகிழ் விருப்பங்கூர்தரு மாதியுமாயுள கிருக்குந்தாதகி சூடிய வேணிய நருள் பாலா. இருக்குந்தா பதர் வேதியர் ஆதியர் துதிக்குந்தாளுடை நாயகனாகிய மாதவன் மருகோனே. செழிக்குஞ்சாலியுமேகமலாவிய கருப்பஞ்சோலையும் வாழையுமேதிகள் திருச்செந்தூர்தனி மேவிய தேவர்கள் பெருமாளே பெருமாளே. இதோட இந்த வாரத்திற்கான வாரம் ஐந்து திருப்புகழ் முடிஞ்சது. வாரம் ஐந்து திருப்புகழ் வாரம் ஏழு பாடல் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை. அடுத்த வாரம் பாடல் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பது வரை பார்க்கலாம். இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் Skandhanarul divine YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.